வணக்கம், நான் உங்கள் ALP ஜோதிடர் அமுதா சண்முகராஜ். எனதருமை குருநாதர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இந்த ஏஎல்பிக்குள்ளே எப்படி வந்தேன்னு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கவா? நான் 32 வருஷமாக ஆசிரியராக இருந்து மாவட்ட கல்வி அலுவலராக இருந்து ரிட்டையர் ஆனேன். அப்போது நான் பணிபுரியும் போது கோர்ட்டு கேஸு அப்படின்னு போக வேண்டிய சூழ்நிலைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் எனக்கு இல்லை, யாரோ ஒருத்தருக்காக நான் போக வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தது. அது எனக்கு பரிகாரமாக போச்சு. ஆனால் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னால் படாத பாடுபட்டுட்டேங்க. ஏன் நம்ம பணிபுரியும் போதெல்லாம் இது ஒன்றும் தெரியலையே, ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னால் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், ஜோதிடர்களை தேடுறேன். அப்போ தான் எனக்கு ALP ஜோதிடம் அப்படிங்கிறது என் கண்ணுக்கு முன்னால் தெரிஞ்சுச்சு. என்னுடைய ராசி தெரியும், எங்கள் வீட்டில் இருக்கவங்க ராசி தெரியும், அவ்வளோதான். வேறு எதுவுமே ராசி கட்டத்தை பற்றி தெரியாது. வகுப்பில் சேர்ந்தேன், ராசி கட்டத்தை மனப்பாடம் பண்ணேங்க. ஒன்றாவது என்ன, ரெண்டாவது என்ன ராசி வரும், மூணு என்னன்னு ஒவ்வொன்றையும் நான் மனப்பாடம் பண்ணினேன். அதுகளுக்கு அதிபதியெல்லாம் யாருன்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் 15 நாள் வகுப்பில் எவ்வளோ புரிதல். என்னுடைய பிரச்சனைக்கு நான் தான் காரணம், அப்போ நான் மாறணும் அப்படிங்கிறத மிக அருமையாக என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. விட்டனா இன்னும் கொஞ்சம் படிப்போம், இதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நிலை வகுப்புலையும் நான் சேர்ந்தேன். அதில் இந்த குறிப்பிட்ட காலங்கள் நமக்கு இந்த நிகழ்வுகள் ஏன் நடக்குது, அப்போ அதுக்கு காரணம் என்ன, அதை நம்ம எப்படி கையாளுவது என்ற ஒரு புரிதல் இன்னமும் கூடுதலாக கிடச்சிது. திருமண உறவில் நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு இருக்குது. ஜாதகர்னு எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், என்னுடைய பேச்சால் என்னோட குடும்பத்தினால எனக்கு ஏற்படக்கூடிய வரக்கூடிய வரனுக்கு பிரச்சனையாக அமையும்னா என்ன செய்யலாம்? ஒன்றும் இல்லைங்க, நான் என் குடும்பத்துலேருந்து கொஞ்சம் தூரமாக இருந்துக்கிற வேண்டியதுதான். அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே அங்கே என்ன ஆகும், ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, அது அவருக்கு பிடிக்காது. அதனால் நாம் அதை கண்டுக்கக்கூடாது. நம்மளுடைய முகம், ஜாதகருடைய முகம், வருமானம், படிப்பு சார்ந்த விஷயங்கள் அங்கே ஒரு பிரச்சனையை கொடுக்குமான்னா கொடுக்கும். என்ன சொன்னாலும் காது இருந்தும் கேட்காம இருந்துக்கிற வேண்டியதுதான். ஒரு குறிப்பிட்ட காலங்களை தான். என்னுடைய தகப்பனார் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பாட்டிமா இருந்தாங்க, அவங்களுக்கு காது கேட்காது. அவங்கள்ட்ட நம்ம போய் பக்கத்தில் உட்காந்துட்டு அந்த பாட்டிமாவை, ஏன் அப்பத்தா நீ ரொம்ப கெட்டவங்க தானே, நீ வந்து ஓரவஞ்செல்லாம் பார்ப்பே இல்லை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னோன்னு வைங்களேன், அவங்க ஆமாம் ஆமாம் அப்படிம்பாங்க. அது மாதிரி சில விஷயங்கள் வந்து நமக்கு வரனுக்கு பிரச்சனையாக வருது அப்படின்னு சொன்னால் நாம் வாயை முடிக்கிறணும். வரன் என்ன செய்யணும்? எனக்கு காது கேட்கலப்பா, நீ சொல்கிறதெல்லாம் வந்து அந்த பாட்டியை சொல்லுவோம் நாங்கள், செவிடி அப்பத்தான்னு சொல்லுவோம். செவிடி அப்பத்தா மாதிரி எனக்கும் காது கேட்கலப்பா, நீ பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரன் பொறுமையாக அதை வந்து கையால் தெரிஞ்சாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பிரச்சனையே வராது. அப்போது அந்த குறிப்பிட்ட காலங்கள் தான் ALP விதிப்படி பார்த்தோன்னா குறிப்பிட்ட காலங்கள், அந்த காலத்தை கணவனும் மனைவியும் நகர்த்திட்டாங்கன்னா அங்கே பிரச்சனை வராது. ஸோ நீங்களும் செவிடி அப்பத்தா மாதிரி காது கேட்டோம் கேட்காத மாதிரி இருந்தீங்கன்னா வீட்டில் பிரச்சனை வருமா? வரவே வராது. நன்றி.